என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு மிக முக்கியமான ஒரு பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக மாறப்போகிறது. என் தங்கமே, நாளை நீ ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி பயணிக்க இருக்கின்றாய் அல்லவா? அதிலே உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நினைத்து இப்பொழுதே உன் மனதிற்குள் அதிகமான பயத்தை வைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நாளை நீ செய்ய நினைக்கின்ற செயல் உனக்கு வெற்றியை தர வேண்டுமென்றால் அப்பன் சொல்கின்ற இந்த ஒரு இலையை உன்னோடு நீ கொண்டு சென்றால் போதும், நிச்சயமாக வெற்றி உன்னை வந்து சேரும். உன்னை விட்டு அது வேறு எங்கும் சென்று விடாது. அது மட்டுமல்லாமல் நீ அடைய வேண்டும் என்று நினைப்பதை நிச்சயமாக அடைந்தே தீருவாய். எது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு நாளைய தினத்தை ஆரம்பிக்கின்றாயோ அதை அடையாமல் நீ நிச்சயமாக திரும்ப மாட்டாய். என் தங்கமே, அப்பன் சொல்லும் பொழுது நீ நினைக்கலாம், ஒரு இலை அப்படி வாழ்க்கையை மாற்றி காட்டும் என்றால் அந்த இலையை மட்டும் வைத்துக்கொண்டு நான் வீட்டிலே இருந்து கொண்டால் எனக்கு வெற்றி கிடைத்து விடுமா என் அப்பனே என்று கூட என்னிடத்தில் கேட்கலாம். என் தங்கமே, உன்னுடைய முயற்சிகளும் தெய்வ நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் பலனை கொடுக்கும். அதை விட்டுவிட்டு அமைதியாக ஓரிடத்தில் நீ இருந்து விட்டாயானால் உனக்கான பலன்களும் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களும் உனக்கு வெற்றியை கொடுக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, பல முயற்சிகளை எல்லாம் செய்து வெற்றி பெற்று விடுவோம் என்ற மனநிலைக்கு வந்த பிறகு யார் தோல்விகளை காண்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த வெற்றியின் அருமை புரியும். என் செல்ல குழந்தையின் மனதிற்குள் நல்ல வெறி இருக்கின்றது. நிச்சயமாக அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற திட்டமும் இருக்கிறது அல்லவா? அதை நீ அடையாமல் விட்டுவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இதுவரை நீ செய்தது எல்லாம் வீணாகிவிடும் என்று உனக்கே தெரியும் அல்லவா? என் தங்கமே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ மன வருத்தத்தோடு இருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, நாளை நீ செய்ய தொடங்குகின்ற விஷயம் உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதை மட்டும் நீ வெற்றி பெற்றுவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் அடைந்தது போல ஒரு சந்தோஷத்தை உணர்ந்து விடுவாய். அப்படி என்றால் அது உனக்கு கிடைப்பதில் இந்த karuppan எனக்கும் மிக பெரிய பங்கு இருக்கிறது அல்லவா?
இந்த karuppan சொல்கின்ற ஒரு விஷயத்தை செய்து நீ அதனை அடைந்து விட்டால் உன் அப்பன் எனக்கும் நான் உனக்கு அதை பெற்று கொடுத்தேன் என்ற பெயர் வந்துவிடும் அல்லவா? அந்த நட்பாசையில்தான் அப்பன் இப்பொழுது உனக்கு இதனை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, வெற்றிகள் என்னவோ உன்னுடைய முயற்சிக்குத்தான் கிடைக்கப் போகிறது. ஆனால் உன்னுடைய அப்பனின் ஆசீர்வாதங்களையும் நீ உன்னோடு வைத்திருக்க வேண்டுமல்லவா? இதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நாளைய விடியலில் நீ வெளியில் செல்லும்போது கொண்டு செல்ல வேண்டிய இலையையும் அந்த இலையோடு இன்னொரு பொருளையும் சேர்த்து நீ உன்னுடைய காகிதத்தில் மடித்து வைத்தாலும் சரி, கைப்பைக்குள் வைத்தாலும் சரி, அப்பன் சொல்லக்கூடிய அந்த பொருளானது உன்னோடு தான் இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அதிலிருந்து வரக்கூடிய அத்தனை சக்திகளும் உன்னோடு இணைந்து இருக்க வேண்டும். நாளை செய்கின்ற எல்லா செயலிலுமே அது உனக்கு மிகப்பெரிய புத்துணர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். அது உனக்கு நாளை வெற்றியையும் பெற்று கொடுக்கும். உன் கைகளில் பண வரவு அதிகமாகும். என் தங்கமே, உன் கையில் பண வரவு அதிகமாவதோடு மட்டுமல்லாமல் உன் கையிலிருந்து செலவாவதையும் அது தடுத்து நிறுத்தும். நீ பண விரயத்தை தான் இதுவரை அதிகமாக செய்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இனிமேல் அது குறையும் என்பதை நீ நாளை கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். உன்னுடைய வருமானமும் அதிகரிக்கத்தான் போகிறது. என் தங்கமே, உன்னிடத்தில் பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருளையும் சொல்லப் போகின்றேன். அந்த பொருளுக்கு நீ நினைத்த காரியத்தை நினைத்தபடியே முடித்து கொடுக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இருக்கின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நாளைய விடியலில் நீ எடுத்துச் செல்ல வேண்டிய அந்த இலை துளசி இலை. என் பிள்ளையே, இந்த துளசி இலையோடு நீ சேர்த்து வைக்க வேண்டிய இன்னொரு பொருள் பச்சை கற்பூரம் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, இவை இரண்டுமே எவ்வளவு சக்தி வாய்ந்தது, எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்பதை நீ தனித்தனியாக அறிந்திருப்பாய் அல்லவா? அதிலும் இந்த இரண்டு பொருள்களையும் சேர்த்து வைக்கும் பொழுது உனக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே துளசி இலைக்கு சக்தி அதிகம். அதனோடு பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைக்கும் பொழுது ஒரு சாதாரண சக்தியை நீ மாபெரும் சக்தியாக மாற்றும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படியானால் உனக்கு அது எத்தனை மிகப்பெரிய பலன்களை எல்லாம் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு ஏற்றது போலத்தான் நடக்கப் போகிறது. அதிலும் சில நேரங்களிலெல்லாம் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுவதுமாக செய்ய முடியாமல் தடுமாற்றம் வருகிறது அல்லவா? அப்படிப்பட்ட தடுமாற்றம் வரும் பொழுது இதை உன்னோடு வைத்திருந்தால் உன்னுடைய மனதிற்கு இதிலிருந்து வருகின்ற வாசனை மிகப்பெரிய புத்துணர்ச்சியை கொடுக்கும். என் தங்கமே, முதலில் இந்த துளசி இலையை நீ செடியிலிருந்து பறிக்கும் பொழுது உன்னுடைய நகம் படாமல் நீ பறிக்க வேண்டும். அதை ஒன்றுதான் நீ கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். துளசி இலையில் இருந்து வருகின்ற வாசனையும் பச்சை கற்பூரத்தில் இருந்து வருகின்ற வாசனையும் உனக்கும் உன்னுடைய மனதிற்கும் மிகப்பெரிய அமைதியை கொடுக்கும். உனக்கு குழப்பம் ஏற்படும் பொழுதெல்லாம் அது ஒரு நல்ல தெளிவினை கொடுக்கும். உன்னிடத்தில் செல்வத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வசியத்தையும் அது உருவாக்கி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ செய்கின்ற முயற்சி வெற்றி பெறும் நேரத்தில் அது உனக்கு மிகப்பெரிய உந்து சக்தியை கொடுக்கும். நீ நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உனக்கு பலன் கொடுக்காமல் செல்லாது. என் தங்கமே, உன்னுடைய மனதில் நீ தூக்கம் வராமல் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது என்றால், இரவு நேரங்களில் மனதிற்குள் அதிகப்படியான குழப்பங்கள் வருகிறது என்றால், உறக்கம் என்பதே எனக்கு வரவில்லை என்று நீ நினைப்பாயானால், இந்த துளசி இலையை எடுத்து உன்னுடைய தலையணைக்கு அருகில் வைத்துக்கொள். அது போதும். என் தங்கமே, துளசி இலையிலிருந்து வரக்கூடிய வாசம் உன் மனதிற்கு மிகப்பெரிய அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்து உனக்கான நல்ல உறக்கத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. இதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முதலில் உன்னை நீ முழுமையாக நம்ப வேண்டும். உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நீ நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை செய்ய தொடங்குகின்றாயோ அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. என் தங்கமே, நேர்மறையான ஆற்றலும் நேர்மறையான சக்திகளும் கொண்ட இந்த இரண்டு பொருள்களையும் உன்னுடனே எப்பொழுதும் வைத்துக்கொள்வது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதனுடைய மருத்துவ குணங்கள் உன் மனதில் இருக்கின்ற சோர்வினை போக்கி உனக்கு நல்ல சிந்தனைகளையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். உன்னுடைய மனதிற்கு மிக பெரிய ஆறுதலாகவும் இருக்கும். தெய்வ சக்திகள் அனைத்தும் உன் அருகில் இருப்பது போன்ற ஒரு உணர்வினையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உன்னை சுற்றி ஏதோ ஒரு பாதுகாப்பு வளையம் இருப்பது போன்ற எண்ணம் உன் மனதிற்குள் துளிர்த்து எழும். என் தங்கமே, இது ஒன்று போதுமல்லவா உனக்கான நிம்மதியான உறக்கத்தை கொடுப்பதற்கும் நாளைய விடியலில் உனக்கு வெற்றியை பெற்று கொடுப்பதற்கும். ஆனால் இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்டு நீ சரியாக நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு மங்களகரமான பொருளை நீ வைத்தாலும் அதில் பச்சை கற்பூரம் சேர்த்து வைக்கும் பொழுது இன்னும் அதிலிருந்து உனக்கு சக்திகள் அதிகமாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
அது திருநீராக இருந்தாலும் சரி, குங்குமமாக இருந்தாலும் சரி, அதில் பச்சை கற்பூரத்தை கலந்து நீ வைத்து கொண்டால் அது உனக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் அள்ளி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாகவே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ ஏதாவது சில சில கஷ்டங்கள் வந்துவிட்டால் அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு தயங்கி நிற்கிறாய் அல்லவா? என் தங்கமே, ஏமாற்றங்களும் தோல்விகளும் தான் வாழ்க்கையில் இன்று உன்னை வெற்றியை நோக்கி பயணிக்க அனுமதித்திருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள். அதுதான் உன்னை இந்த அளவிற்கு வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று தூண்டியும் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீ இந்த karuppan அரவணைப்பில்தான் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறாய். அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்காக நான் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு நீ செய்தால் வெற்றி என்பது உன்னுடைய காலடியில் மட்டுமே கிடைக்கும். என் செல்லமே, நல்ல எண்ணங்களை கொண்ட உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களே அத்தனை தீயதையும் அனுபவிப்பார்கள். அதனால் உன் மனதில் தீயவர்களை எல்லாம் ஒருபோதும் எண்ணிக்கொண்டு வருந்தி நிற்காதே. அவர்களையெல்லாம் இந்த karuppan நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.